எம்எல்ஏ நம்பிராஜனை அதிர்ச்சி மின்னலாய் தாக்கியது. அவருக்கு ஆத்திரம் பொங்கியது. ஓரிரு நாளில் நடக்கவிருந்த அமைச்சரவை மாற்றத்தில் அவருக்கு வணிக வரித்துறை உறுதியாகியிருந்த நிலையில் அவர் ரகசியமாக செய்து வரும் தொழில் பற்றிய செய்தி கசிந்து நியூஸ் பேப்பரில் வந்துவிட்டால் கைக்கு எட்டியது வாய்க்கெட்டாமல் போய்விடும். அதனால்தான் அவர் அவ்வளவு ஆத்திரம் கொண்டிருந்தார். அவரது கற்பாறை நெஞ்சம் உடனே ஒரு முடிவெடுத்து விட்டது. 3 வாரம் முன்பு நடந்தது. நாளைய புதன் சந்தைக்கு சரக்கு ஏற்றிச் செல்ல ஒத்தை மாட்டு வண்டிக்கு அட்வான்ஸ் கொடுப்பதற்காக கிளம்பிக் கொண்டிருந்தார் பெரியசுவாமி. அவரது சம்சாரம் கற்பகமும் மகள் சரசுவும் ஐயனார் கோயிலுக்கு போயிருந்தார்கள். மூங்கில் படலை தள்ளிக்கொண்டு அவரது குடிசை வீட்டை நோக்கி உள்ளே வந்தார் ஒரு முன்பின் பார்த்திராத நபர். ஏன்பா, இதை விட பெரிய பானையா இல்லையா உங்ககிட்ட? கேட்டவனின் குரலில் அதிகார தோரணை இருந்தது. பேண்ட்டும் டிஷர்ட்டும் போட்டிருந்தான். பெரிய கட்டை மீசை, சரியாக சீவப்படாத தலை. பெரிய மனிதரா பேட்டை ரவுடியா என்று இனங்காண முடியாத இடைப்பட்ட உருவ அமைப்பு. இதுவே பெருசு தானே சார்? இதை விட பெருசு எதுக்கு சார்? இந்த பானை நல்லாயிருக்கும் சார், எடுத்துக்கோங்க சார். பவ்யமாக வார்த்தைக்கு வார்த்தை சார் போட்டு பேசினார் பெரியசாமி. அட அது இல்லைப்பா, எனக்கு ஒரு 25-30 லிட்டர் பிடிக்கிற மாதிரி பானை வேணும்ப்பா. மீண்டும் அதட்டல் குரலில் சொன்னான். 30 லிட்டர் சைஸா? இல்லை சார், அவ்வளவு பெருசு நான் செய்கிறது இல்லை சார். எனக்கு இப்போவே வேண்டாம்ப்பா, 15 நாளுக்குள்ளே செஞ்சு ரெடி பண்ணி கொடுத்தா போதும். ஒரு 50 பானை தேவைப்படுது. 50 பானையா? எதுக்கு சார் அத்தனை பானை? பெரியசாமி வியப்பு மேலிட கேட்டார். ஒரு பெரிய ஆர்டர் கிடைத்துவிட்ட சந்தோஷம் அவரது குரலில் இருந்தது. அட, நம்ம ஆற்று கோயில் திருவிழா வருதில்ல, அதில் தண்ணி பந்தல் வைக்கிறதா வேண்டியிருக்கோம். வரிசையாக 10-20 இடத்துல தண்ணி பந்தலும் நீர்மோர் பந்தலும் வைக்க போகிறோம். தண்ணி பந்தலுக்கா சார்? புண்ணிய காரியம்தான் சார், நல்ல மனசு உங்களுக்கு. அது சரி, பானை ஒன்றுக்கு என்ன ரேட் ஆகும்? அவ்வளோ பெரிய பானை செய்கிறது சிரமமான வேலை சார். ஒரு பானை 20 ரூபா ரேட் ஆகும் சார். எங்கே கிராக்கி கை நழுவி போய்விடுமோ என்ற பயத்தோடு தயங்கியபடியே விலை சொன்னார் பெரியசுவாமி.
சரி சரி, 15 ரூபா ரேட்டு போட்டுக்கோ. கட்டுப்படி ஆகாது சார், பெரிய சைஸு, வேலை அதிகம் சார். அசட்டு சிரிப்பு சிரித்தபடியே நெளிந்தார் பெரியசாமி. சரிப்பா, நீ கேட்டபடி கொடுத்துட்றேன். அட்வான்ஸ் 50 ரூபா தரேன். 2 வாரத்துக்குள்ளே கொடுத்துடணும், லேட் பண்ணிடாதே. 20 நாளாவது ஆகும் சார். ஒரே காற்றா கிடக்கு, மழை கிழை வந்துருச்சுன்னா கஷ்டம் சார். மழை எதுவும் இல்லாமல் இருந்தால் நீங்கள் கேட்டபடி முடித்து கொடுத்துட்றேன் சார். திருவிழா வந்துடும்ப்பா, உருப்படிக்கு 2 ரூபா அதிகமாக வேணும்னா தர்றேன். இந்தா அட்வான்ஸ் 100 ரூபாயா வச்சுக்கோ, சீக்கிரம் வேலையை முடிச்சு கொடு. அட்வான்ஸு 200 ரூபாயா கொடுங்க சார். விறகு, தேங்காய் மெட்டை, ராட்டி, வண்டி வாடகைன்னு நிறைய செலவு இருக்குது சார். இப்போ இதை வாங்கிக்கப்பா, அடுத்த வாரம் வந்து பார்த்துட்டு மேற்கொண்டு தரேன். 100 ரூபாய் தாளை வாங்கி கண்ணில் ஒற்றிக்கொண்ட பெரியசாமி எல்லா பற்களையும் பளீரென காட்டி கள்ளங்கபடமின்றி சிரித்தார். பெரியசாமி உற்சாகத்தோடு செயல்பட துவங்கினார். அவரது மனைவி கற்பகம் அதைவிட உற்சாகமாக அவருக்கு உதவிக்கு வந்தாள். வாடகைக்கு வண்டி பிடித்து 3 மைல் தாண்டி இருந்த ஏரியிலிருந்து மண் கொண்டு வந்து சேர்த்தார். குப்பை கூளம் நீக்கி சுத்தம் செய்து மண் கட்டிகளை உடைத்து விட்டு சீராக்கி நீர் தெளித்து ஊற வைத்தார். பின்பு மீண்டும் தேவையான அளவு தண்ணீர் தெளித்து காலில் மிதி போட்டு கற்களை நீக்கி சீராக்கி பதப்படுத்தினார். அடுத்த நாள் சக்கர வேலையை துவக்கினார் பெரியசாமி. பதப்படுத்தி சாக்கு போட்டு மூடியிருந்த களிமண்ணிலிருந்து பெரிதாக ஒரு துண்டை அறுத்து கொண்டு வந்து சக்கரத்தில் வைத்தாள் கற்பகம். வலது காலை மடக்கி இடது காலை நேராக நீட்டி சக்கரத்தின் முன் அமர்ந்த பெரியசாமி பிள்ளையாரை கைகுவிர்த்து வணங்கிவிட்டு களிமண்ணை சக்கரத்தின் மையத்தில் வைத்து ஒழுங்குபடுத்தினார். எப்படியோ குணசீலத்து பெருமாள் ஒரு வழியாக கண்ணை காமிச்சிட்டாரு. சரசுவை கைப்புள்ளையோட எப்படி சும்மா அனுப்புறதுன்னு மலைச்சி கிடந்தேன். தழைச்சன் குறைஞ்சா வேற இருக்குது. வேலையை முடிச்சு கொடுத்துட்டா மீதி பணம் முழுசா 1000 ரூபா கிடைக்கும்ல மாமா? ஆவலோடு கேட்டாள் கற்பகம். ஆமாம் கற்பகம், கேட்டதுக்கு மேலே 2 ரூபாய் எக்ஸ்ட்ரா ரேட்டு போட்டுக்கிட்டு 100 ரூபாயை அட்வான்ஸாக கொடுத்துட்டு போயிருக்காருல்ல.
அவரது பேச்சில் பெருமையும் பெருமிதமும் நிறையவே தெரிந்தன. அப்படின்னா காலுக்கு வெள்ளி கொலுசும் வெள்ளியிலேயே இடுப்பு கயிறும் வாங்கி கொடுத்துடலாங்க. கவலைப்படாத கற்பகம், உன் ஆசைப்படியே எல்லாத்தையும் ஜாம் ஜாம்னு செய்து அனுப்பிடுவோம். நமக்கு இருக்கிறது ஒரே மக, அவளுக்கு இல்லாமல் வேற யாருக்கு செய்ய போகிறோம்? வீட்டின் உள்ளே அடுப்படியில் அரிசி களைந்து கொண்டிருந்த சரசுவுக்கு தந்தையின் பேச்சு தேனாய் இனித்தது. கையை உதறிக்கொண்டு எழுந்து போனவள் தொட்டிலை நெருங்கி குனிந்து தூங்கிக் கொண்டிருந்த மகனின் கன்னத்தில் முத்தமிட்டாள். நீ அதிர்ஷ்டக்காரன்டா பயலே என்றாள் நெகிழ்ச்சியோடு. என்னடா என்னாச்சு, போன வேலை முடிச்சிட்டியா? அதட்டலாக கேட்டார் முதலாளி. முடிச்சிட்டேன் முதலாளி, அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன். 2 வாரத்தில் பானையெல்லாம் வந்து சேர்ந்துடும் முதலாளி, நீங்கள் கவலையே படாதீங்க. சட்டுப்புட்டுன்னு செஞ்சு முடிங்க வேலையை. சீக்கிரம் ஆரம்பித்தா தான் ஆற்று திருவிழாவுக்கு சமாளிக்க முடியும். போ போ, வேலையை போய் கவனி. அடுத்த 15 நாட்கள் ரொம்ப வேகமாக ஓடின. அந்த 15 நாட்களும் பெரியசாமிக்கு சோதனை காலமாக அமைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் பானைகளை உலர வைக்க முற்பட்ட போது பருவம் தவறிய மழையாக அடைமழை பிடித்து கொண்டு ஊற்றியது. 4-5 நாட்கள் சூரியனையே பார்க்க முடியவில்லை. உருப்படிகளை உலர வைக்க முடியாததால் வேலை நின்று போனது. அவர் துவண்டு போனார். கற்பகமும் நம்பிக்கை இழந்து பேச ஆரம்பித்து விட்டாள். ஒரு வழியாக மழை விட்டு வெயில் தலை காட்ட வேலையை மீண்டும் சுறுசுறுப்பாக தொடங்கினார் பெரியசுவாமி. இரவு பகல் பாராமல் தொடர்ந்து சக்கரத்தை சுழற்றினார். அம்மாவும் மகளும் செட்டியார் கடைக்கு போய் கொலுசு அரைஞான் கயிறெல்லாம் பார்த்து வைத்துவிட்டு வந்தாயிற்று. ஆனால் அடுத்த வாரம் வந்து மேற்கொண்டு பணம் தருவதாக சொல்லிச் சென்ற இந்த கட்டை மீசைக்காரன் சொன்னபடி வரவில்லை. அதற்காக வேலையை நிறுத்திவிட முடியுமா என்ன?
விறகு கடைக்காரரிடம் கெஞ்சி கடன் சொல்லி விறகும் ஒரு வண்டி தேங்காய் உரிமட்டையும் வாங்கி வந்தார் பெரியசாமி. கற்பகம் அடுத்த தெருவில் போய் 1000 விராட்டி வாங்கி வந்தாள். அதுவும் கடன்தான். பானைகளை அடுக்கி சூளை வைத்தாயிற்று. சூளையை பிரித்து பானைகளை சோதித்து நல்ல பானைகளாக 50 பானைகளை தேர்ந்தெடுத்து தனியாக அடுக்கியும் ஆகிவிட்டது. ஆர்டர் கொடுத்தவரின் வருகைக்காக காத்திருந்தது பெரியசாமியின் குடும்பம். ஜீப்பை அந்த மண் ரோட்டில் விடு, டிரைவருக்கு உத்தரவிட்டார் சப் இன்ஸ்பெக்டர். காவேரி கரையில் பரந்து கிடந்த சவுக்கு தோப்பின் ஊடே நுழைந்து சென்ற மண் சாலையில் ஜீப் ஊர்ந்தது. ஆள் நடமாட்டமே இல்லாமல் விரிந்து சென்றது மணல் வெளி. லெஃப்டில் தெரியுதே மாந்தோப்பு மாதிரி, அந்த பக்கம் போ. இடது பக்கம் சிறிது தூரம் சென்றதும் ஜீப் நின்றது. பெரிய பள்ளமாக இருக்குது சார், வண்டி போகாது சார் என்றார் போலீஸ் ஜீப் டிரைவர். குதித்து இறங்கிய சப் இன்ஸ்பெக்டரை தொடர்ந்து 3 போலீஸ்காரர்களும் குதித்து ஓடினார்கள். தோப்பில் 20-30 ஆட்கள் வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். தோப்பு முழுவதும் அழுகிய பழவாடை வீசியது. பெரிய பெரிய பானைகளின் கீழே நெருப்பு நிதானமாக எரிந்து கொண்டிருந்தது. நொதிகள் கொதித்து கள்ளச்சாராயம் ஆவியாகி குளிர்ந்து சொட்டி கொண்டிருந்தது. சப் இன்ஸ்பெக்டர் ஓட கான்ஸ்டபிள்களும் ஓடினார்கள். ஓடி வரும் காக்கி சட்டைகளை பார்த்ததும் ஆங்காங்கே நின்றிருந்த ஆட்கள் தலைதெறிக்க ஓட ஆரம்பித்தார்கள். ஏய் ஓடாத, நில்லு, ஓடாத, ஏய் பிடிங்க அவனுங்களை, எஸ்ஐ கத்திக்கொண்டே ஓடினார். ஒருவன் மட்டும் ஓடாமல் நின்றான். அவன் அந்த கட்டை மீசைக்காரன். ஏய் என்னடா பண்ணுறீங்க, சாராயமா காய்ச்சறீங்க? எஸ்ஐ அவனை அடிக்க கையை ஓங்கினார். சார் சார் அடிக்காதீங்க சார், இதுக்கு நான் முதலாளி இல்லை சார். முதலாளியா? யாருடா அவங்க முதலாளி? எம்எல்ஏ நம்பிராஜன் ஐயா. அவன் சொன்னதை கேட்ட எஸ்ஐ அதிர்ந்தார். ஓங்கிய கையை வாபஸ் வாங்கி கொண்டார். அமைதியாக அடங்கி போனார்.
அடுத்த நாள் காலை பெரியசாமி வீட்டு வாசலில் வேகமாக வந்து நின்றது போலீஸ் ஜீப். அடுக்கி வைத்திருந்த பெரிய சைஸ் பானைகளை எஸ்ஐ லத்தியால் தட்டினார். பெரியசாமி அரண்டு போனார். என்னய்யா கதை விடுறியா? எதுக்குயா இவ்வளோ பெரிய பானைகளை செஞ்சுற? எங்கே சாராயம் காய்ச்சுற? மரியாதையாக உண்மையை சொல்லு. எஸ்ஐ கோபமாக கேட்டார். இல்லை சார், அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். யாரோ ஒரு ஆள் வந்து தண்ணி பந்தலுக்காக ஆர்டர் கொடுத்தார் சார். பயந்து விழித்த பெரியசாமி சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருந்தார். என்னய்யா, நானும் ஒரு மணி நேரமாக கேட்குறேன், சொன்னதையே சொல்லிகிட்ருக்கியே, என்ன என்ன இழிச்சவாயன் நினச்சியா? எஸ்ஐயின் கோபம் கடுமையாகியது. இந்த பானையெல்லாம் வழக்கமாக எங்கே போய் சப்ளை பண்ணுவ? அந்த இடத்தையாவது வந்து காமி. அடுக்கி இருந்த பானைகளை லத்தியால் ஓங்கி அடித்தார். பூட்ஸ் காலால் உதைத்து தள்ளினார். பானைகள் சரிந்து நொறுங்கின. பெரியசாமியும் நொறுங்கித்தான் போனார். கட்டுப்படுத்த முடியாமல் கண்கள் பெருக்கெடுத்தன. கூட வந்திருந்த கான்ஸ்டபிள்கள் தங்கள் பங்குக்கு மிரட்டினார்கள். கற்பகம் கதறி அழுதாள். சரசு சப்தமில்லாமல் கண்ணீரை கொட்டி கொண்டிருந்தாள். அந்த ஏழை குடும்பத்தின் ஒரு மாத உழைப்பு கண்ணீராக கரைந்து கொண்டிருந்தது. சரி சரி, நீ இப்படிலாம் கேட்டால் சொல்ல மாட்ட. ஏறு ஜீப்பில், ஸ்டேஷனில் வச்சு உன்னை பேசிக்கிறேன். பெரியசாமியை இழுத்து தள்ளி கொண்டு போய் ஜீப்பில் ஏற்றினார் எஸ்ஐ. கற்பகம் தலையில் அடித்து கொண்டு அழ ஜீப் பெரியசாமியுடன் சீறி புறப்பட்டது. அவர்கள் பெரியசாமியை தள்ளிக்கொண்டு ஸ்டேஷனுக்குள் நுழையும் போதே டெலிஃபோன் அலறியது. பேசியவர் எஸ்பி, போலீஸ் உயர் அதிகாரி. சார், குட் மார்னிங் சார், நான் எஸ்ஐ பேசுகிறேன் சார். என்னையா பண்ணுறீங்க? உங்கள் ஏரியாவில் கள்ளச்சாராயம் தண்ணியாக ஓடுதுன்னு பெட்டிஷன் வந்து குமியுது. நீங்கள்லாம் என்ன தூங்குறீங்களா? எஸ்பி கோபமாக கேட்டார். எங்கே காய்ச்சுறாங்கன்னு ஸ்பாட் பண்ண முடியல சார். அடிக்கடி இடத்த மாற்றிடுறாங்க சார். அது விஷயமா தான் சார் இப்போ ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன் சார். விசாரிக்கிற விதத்தில் விசாரித்து கண்டுபிடிச்சிடலாம் சார்.
எஸ்ஐ டெலிஃபோனில் பேசிக்கொண்டே போனார். சோர்ந்து போன பெரியசாமி சுவர் ஓரம் மூலையில் குத்துக்காலிட்டு உட்கார்ந்திருந்தார். போலீசின் உண்மையறியும் விசாரணைக்காக காத்திருந்தார். பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம். அப்போது அவருக்கு 100 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து சென்ற கட்டை மீசைக்காரன் வேகமாக ஸ்டேஷனுக்குள் நுழைந்தான். அசந்து கிடந்த பெரியசாமிக்கு அவனை சட்டென்று அடையாளம் புரியவில்லை. உற்று பார்த்தார். அவனேதான். அதற்குள் எஸ்ஐ வேகமாக எழுந்து அவனை வெளியே துரத்தினார். நீ எதுக்கு இங்கே வர்ற? முதல்ல வெளியே போ. ஐயா பார்த்துட்டு வர சொன்னார் சார். நீ முதல்ல வெளியே போ, நான் டெலிஃபோனில் பேசிக்கிறேன். கட்டை மீசைக்காரன் வேகமாக திரும்பி போய்விட்டான். இன்ஸ்பெக்டர் சார், இப்போ வந்துட்டு போனவர் தான் பானை வேணும்னு எனக்கு அட்வான்ஸ் கொடுத்தவர் சார். சும்மா வளராதையா, அவர் ஒரு போலீஸ் ஏட்டு. சமாளித்து பேசி பெரியசாமியின் வாயை அடைத்தார் எஸ்ஐ. சற்று நேரத்தில் இன்ஸ்பெக்டர் மேஜை மேலிருந்த டெலிஃபோன் மீண்டும் ஒலித்தது. எம்எல்ஏ நம்பிராஜன் தான் பேசினார். யோ, 2 நாளில் நான் அமைச்சராக பதவியேற்க இருக்கேன். இந்த நேரத்தில் என்னை பற்றி அவதூறு செய்தி எதுவும் வந்தால் எல்லாம் கெட்டு போகும். என் அரசியல் வாழ்க்கையே வீணாக போகும். அந்த பானைக்காரனை வேறு எதுவும் தொல்லை பண்ணாமல் வீட்டுக்கு அனுப்பிடுங்க. அவனுக்கு என்ன செய்யணுமோ நான் பார்த்து செஞ்சுக்கிறேன். எஸ்ஐக்கு உத்தரவு போட்டார் எம்எல்ஏ நம்பிராஜன். உத்தரவுக்கு உடனே அடிபணிந்தார் எஸ்ஐ. ஆனால் ஸ்டேஷனிலிருந்து வெளியே அனுப்பப்பட்ட பெரியசாமி அன்று இரவு அவரது வீட்டுக்கு திரும்பவே இல்லை. நள்ளிரவில் பெரியசாமியின் குடிசை வீடு தீப்பற்றி முழுவதும் எரிந்து தணிந்து சூளைமேடானது. என்னவாயிற்று பெரியசாமிக்கும் அவரது குடும்பத்துக்கும்? எந்த ஹீரோவாவது வந்து காப்பாற்றினாரா இந்த ஏழை குடும்பத்தை? விடை கதையின் இரண்டாம் பாகத்தில் விரைவில். காத்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.